அனைவருக்கும் வணக்கம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. அனைத்து ஜோதிட உறவுகளுக்கும் என் தாய் தமிழ் உறவுகளுக்கும் ஜோதிட ஆர்வலர்களுக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றியும் வணக்கமும். ஒரு ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் லக்னம் எதுவாக இருந்தாலும், எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, அந்த லக்னத்திற்கு இரண்டாம் இடம் என்பது வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம். அதுதான் உணவு உட்கொள்ளும் பகுதி, உணவு உட்கொள்ளும் இடம் அதுதான், இரண்டாம் இடம் தான். நம்ம சம்பாதிக்கிற பாவகமும் அதுதான். சம்பாதிக்கிறச்சு நிம்மதியாக சாப்பிட கொடுத்து வைக்க வேண்டிய பாவகமும் அதுதான். ஒரு மனிதன் நிம்மதியாக நேர நேரத்திற்கு விரும்புகின்ற உணவை விரும்புகின்ற நேரத்தில் சாப்பிடுவதற்கு அவன் கொடுத்து வைத்திருக்க வேண்டுமென்றால் அது லக்னத்திற்கு இரண்டாம் பாவகம் சிறப்பாக இருப்பதை பொறுத்து தான் அமையும். லக்கணத்துக்கு இரண்டாம் இடத்ததிபதி 6, 8, 12க்குரியவர் சாரம் பெறக்கூடாது, அவ்வாறு பெற்று கெடக்கூடாது. லக்கணத்துக்கு 2 குடையவர் நின்ற நட்சத்திர அதிபதியும் 6, 8, 12 மறையக்கூடாது. அவ்வாறு மறைவு பெற்றால் அந்த ஜாதகர் நிம்மதியாக 3 வேளையும் உண்ண முடியாது. அவர் உண்ணும் போதெல்லாம் அவசரகதியில்தான் உண்ணுவார். அவருக்கு விருப்பமான உணவு வகைகள் கிடைக்காது. உரிய நேரத்தில் அவரால் சாப்பிட இயலாது. அதுபோல பல இன்னல்களை அந்த ஜாதகர் தன்னுடைய வாழ்நாளில் சந்திப்பார். சம்பாதிப்பதற்கும் போராடுவார், சம்பாதிக்க முடியாவிட்டாலும் உணவு உண்பதற்கும் அவர் போராடுவார். இரண்டும் கெட்டான் நிலையில் இருப்பவர் அந்த ஜாதகர். யார் நிம்மதியாக சாப்பிட முடியும்? லக்கணத்திற்கு இரண்டாம் இடத்ததிபதி நின்ற நட்சத்திர அதிபதி ஆட்சி உச்சம் கேந்திரம், அதாவது லக்கணத்திற்கு கேந்திர வீடுகள் என்று சொல்லக்கூடிய 1, 4, 7, 10, திரிகோண பாவங்கள் என்று சொல்லக்கூடிய 1, 5, 9. இதில் இரண்டாம் இடத்ததிபதி நின்ற நட்சத்திர அதிபதி நின்று பலம் பெற்றால் அந்த ஜாதகர் நிம்மதியாக சாப்பிடுவார், நிம்மதியாக சம்பாதிப்பார், நிம்மதியாக சாப்பிடுவார், விரும்பும் நேரத்தில் சாப்பிடுவார், விரும்பும் உணவு வகைகளை சாப்பிடுவார். அவர் கொடுத்து வைத்தவர். இந்த லக்கணத்திற்கு இரண்டாம் இடம் யாருக்கெல்லாம் கெட்டிருக்கிறதோ, 6, 8, 12 தொடர்பில் இரண்டாம் இடத்த அதிபதி அமர்வது, இரண்டில் நீச கிரக தொடர்பு பெறுவது, அல்லது இரண்டாம் இடத்த அதிபதி ராசியிலோ அம்சத்திலோ நீசம் பெறுவது, இது போன்ற அமைப்புடையவர்கள் சாப்பாட்டை குறை சொல்வார்கள். அவர்கள் சாப்பிடும்போது பக்கத்தில் உப்பை எடுத்து வைத்துக் கொள்வார்கள்.
அந்த பழக்கம் அவர்களிடையே இருக்கும். என்ன தான் உப்பு போட்டிருந்தாலும் சரி, அவங்க உப்பை அவங்க எடுக்காமல் சாப்பிட மாட்டாங்க. அதே போல் அவங்க ஒரு உணவகத்துக்கு சாப்பிட போனாலும் சரி, ஒரு சமையல் மண்டபத்துக்கு சாப்பிட போனாலும் சரி, அங்கே உள்ள சமையல்கிட்ட போய் சமையல்காரர்கிட்ட போய் பழகிடுவாங்க. இல்லைன்னா அந்த சமையலை பற்றி ஏதாவது ஒரு குறை சொல்லுவாங்க. இந்த சமையலை இப்படி பண்ணி தான் நல்லா இருக்கும்னு அவங்க ஒரு ஐடியா கொடுப்பாங்க. இந்த மாதிரி நோக்கமும் குணமும் உள்ளவர்கள் அந்த ரெண்டாம் இடம் கெட்டவர்கள். லக்கணத்திற்கு ரெண்டாம் இடம் கெட்டவர்கள் பசி தாங்க மாட்டார்கள். அவர்களிடம் ரகசியமும் தங்காது. ஆய்ந்தறிந்து தொழில்முறை ஜோதிடர்கள் இந்த கருத்துக்களை உள்வாங்கி ஏற்று பயனடைக. உங்களுக்கு பிடித்திருந்தால் உதயம் அஸ்ட்ரோவை சப்ஸ்கிரைப் செய்க, லைக் செய்க. உங்களுடைய மேலான ஆலோசனையும் அன்பையும் வேண்டி விரும்பி வணங்குகிறேன். நன்றி, வணக்கம்.